கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நல்ல கூட பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு பகுதியை நம்ம தியானிக்கலாம். சீனாவில் சாங் என்ற ஒரு மிஷினரி குடும்பம் கணவன் மனைவியாக சமூகத்து மக்கள் மீது அக்கறையோடும் நீதியையும் சத்தியத்தையும் உண்மையையும் பரிசுத்தத்தையும் விடுதலையும் ரட்சிப்பையும் இயேசுனுடைய சுவிசேஷ நற்செய்தியும் கணவன் மனைவியாக அவர்கள் அந்த தேசத்திலே அறிவித்து வந்தார்கள். சுவிசேஷத்தை நற்செய்தி அறிவித்து வந்தார்கள். இப்போ பாருங்க, அந்த சீன அரசுக்கும் அந்த சீன அரசுக்கு உள்நாட்டு அங்கு இருந்தவர்களுக்கும் ஒரு போர் ஒன்று நடந்தபடியால் இந்த சீன அரசுக்கு எதிர்ப்பாக இருந்த சிலருக்கு இந்த மிஷினரி தம்பதிகள் அடைக்கலம் கொடுத்து விட்டார்கள். அவர்களுக்கு பசியை ஆற்றுவதற்கு, அவர்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கு இவர்கள் உதவி செய்தபடியால், இது அரசுக்கு தெரிந்தபடியால் அரசு வந்து அங்கு அவர்கள் அடைக்கலம் கொடுத்த அந்த நபர்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவர் அடைக்கலம் கொடுத்ததுனால இந்த மிஷினரியை இழுத்து கொண்டு போயிட்டாங்க. மனைவியை விட்டுட்டாங்க, ஆனால் மிஷினரியை இழுத்துன்னு போயிட்டாங்க. இழு இழுத்து கொண்டு போய் அவருக்கு தண்டனை கொடுத்து கொடுமைப்படுத்தி சிறையில் அடைத்து விட்டார்கள். இப்போ ஊர் ஜனங்கள், ஊரில் இருக்கிற மக்கள்லாம் பேசிக்கிறாங்க, கண்டிப்பாக உன்னுடைய வீட்டுக்காருக்கு, மனைவியை பார்த்து சொல்கிறாங்க, மிஷினரி அம்மாவை பார்த்து சொல்கிறாங்க, உங்களுடைய வீட்டுக்காருக்கு கண்டிப்பாக கணவருக்கு சிறை தண்டனை கொடுமையாக இருக்கும், இந்த அரசு சட்டம் படி ஒருவேளை அவர்களுக்கு மரண தண்டனை கொடுத்தாலும் கொடுத்துடலாம் அப்படின்னு அநேகர் சொல்லி பயத்தை கிளப்பி விடுகிறார்கள். ஆனால் யோசித்து பாருங்க, மனைவி இப்போ தனியாகிறாங்க, கணவர் சிறைச்சாலையில் இருக்கிறாரு. ஆனால் என்ன ஒரு காரியம்னா, சிறைச்சாலையும் இந்த அம்மா தங்கியிருக்கிற மிஷினரி அம்மா தங்கியிருக்கிற விடுதியும் கொஞ்சம் பக்கத்தில் தாங்குது, சிறைச்சாலை கொஞ்சம் பக்கத்தில் தாங்குது. ஆனால் கணவர் சிறையில் இருக்கிறாரு, அம்மா விடுதியில் இருக்கிறாங்க. இப்போ இவர்கள் தங்கியிருக்கிற விடுதியில் சில கிறிஸ்தவர்கள் இவ் இந்த அம்மாவோடு சேர்ந்து இவர்கள் ஒரு ஜெப கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணுறாங்க. எதற்காக என்றால், முக்கியமாக கணவர், இந்த மிஷினரி அம்மா கணவர் விடுதலையாக்கப்பட வேண்டும், அவருக்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடாது என்று சில விசுவாசிகளோடு சேர்ந்து இவர்கள் அந்தரங்கத்திலே ஒரு ஜெப கூட்டத்தை ஆயத்தப்படுத்தி மிகவும் பாரத்தோடு ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது கணவர் விடுதலையாக வேண்டும், அவருக்கு தண்டனை அதிகமாக இருக்கக்கூடாது, அவர் கொடுமைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி விசுவாசிகளும் மிஷினரி அம்மாவும் பாரத்தோடு ஜெபிக்கும் பொழுது திடீரென்று ஒரு கோழி செட்டையை விரித்து சத்தம் போடுது இவங்க ஜெபம் பண்ணுற இடத்துல. என்னடா இது, நம்ம பாரத்தோடு ஜெபம் பண்ணுகிறோமே, இந்த கோழி இப்படி ஒரு சத்தத்தை போடுதே, இந்த சத்தம் இடையூறாகுது நம்முடைய ஜெபத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிஷினரி அம்மா, இந்த சிறையில் இருக்கிற கணவர் இருக்கிறார், அந்த மனைவி, அவங்க அந்த கணவருடைய மனைவி இந்த மிஷினரி அம்மா இந்த ஜெபத்துக்கு தடையாகுதுன்னு சொல்லிட்டு இந்த கோழியை விரட்டலாம் என்று வரும்பொழுது பிரியமானவர்கள, அந்த கோழியை அவர்கள் விரட்டும் பொழுது பார்த்தா அந்த கோழி ஒரு முட்டை போட்டபடியால் அது சத்தம் போட்டிருக்கிறது. இப்போ என்ன செய்தார்கள் என்றால், கோழியை பிடித்து விட்டார்கள், கையில் முட்டை எடுத்து விட்டார்கள். இப்போ ஒன்றுமே புரியல, கோழி யாருடையது என்று தெரியல, இந்த கோழி போட்ட இந்த முட்டையை நாம் எப்படி சேர்ப்பது என்றும் தெரியவில்லை. ஆனால் இந்த முட்டை நம்மளுடைய வீட்டில் போட்டுருச்சு இந்த கோழி. சரி, ஒன்று செய்வோம்னு சொல்லி அந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு லெட்ரு ஒன்று, ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. இந்த முட்டை, இந்த கோழி ஒரு முட்டை போட்டு விட்டது என்னுடைய வீட்டில் வந்து, இந்த முட்டையை நான் எடுத்துக்கொள்கிறேன், ஆனால் இந்த கோழிக்கு உரிமையாளர் யார் என்று எனக்கு தெரியாது. எனவே இந்த முட்டைக்கு உரிய பணத்தை இந்த கடிதத்தோடு நான் வைத்து விடுகிறேன். இந்த கோழிக்கு உரிமையாளர் இந்த கடிதத்தில் இருக்கிற அந்த பணத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் கோழி ஒரு முட்டை போட்டபடியால் அந்த முட்டை நான் எடுத்துக்கொண்டேன், அந்த அந்த முட்டைக்கு வேண்டிய பணம் உங்களுக்கு சேர வேண்டிய பணம் அப்படி என்று சொல்லி கடிதத்தோடு முட் ஒரு பணத்தை வச்சு அந்த கோழி காலில் கட்டி விட்டாங்க. இப்போ பாருங்க, சில மணி நேரம் கழித்து ஒரு பெரும் கூட்டம் திரண்டு இந்த விடுதிக்கு முன்னால் வந்து நின்றுட்டாங்க. இப்போ என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னால், இந்த கோழி இந்த விடுதியினுடைய உரிமையாளர் அந்த முதலாளி அம்மாவும் இந் அந்த முதலாளி அம்மாவோட கோ கோழி தான் இந்த கோழி, அந்த முதலாளி அம்மாவோட கோழி தான் முட்டையை போட்டுக்கிட்டு இந்த மிஷினரி அம்மாவோட வீட்டில் போய். ஆனால் இந்த உரிமையாளர் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த விடுதியினுடைய உரிமையாளர், அந்த கோழிக்கு சொந்தக்கார அம்மா, அவங்க என்ன செய்துக்கிறாங்கன்னா, ஊர் ஃபுல்லாக ஜனங்கள்கிட்ட போய் சொல்லிக்கிறாங்க, யாரோ என் கோழி காலில் ஒரு லெட்ரு கடிதத்தை எழுதி அதில் ஒரு பணத்தை வச்சு அனுப்பிட்டுக்கிறாங்க, இது யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தை வாசிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஊர் ஜனங்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. பண்ணி தான் இந்த ஊர் ஜனம் ஃபுல்லாக வந்துருச்சு விடுதிக்கு முன்னால். இப்போ இவ்வளோ கூட்டத்து ஜனத்தில் ஒரு பெரிய ஒரு நபர், ஒரு பெரிய மனிதர் ஒருத்தர் கேட்குறாரு, மிஷினரி அந்த அம்மாவை, அதாவது சிறைச்சாலையில் இருக்கிறவருடைய மனைவியை பார்த்து கேட்குறாரு, ஏமா கோழியினுடைய காலில் ஒரு கடிதம் இருந்துச்சு, இந்த கடிதத்தை எழுதுனது யாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. அப்போ இந்த அம்மா பயம் இல்லாதபடி மிஷினரி அம்மா சொல்கிறாங்க, நான் தான் ஐயா இந்த கடிதத்தை எழுதினேன். சரிம்மா, முட்டைக்கு வேண்டிய பணத்தை நீங்கள் இந்த கடிதத்துக்கு கூட வச்சிங்களா? ஆமாங்க, நான் தாங்க வச்சேன் இந்த முட்டைக்கு வேண்டிய பணத்தை அப்படின்னு. சரிம்மா, இந்த கோழி முட்டை எங்கே கோழி முட்டையை போட்டுச்சு? எங்கள் வீட்டில் தாங்க முட்டையை போட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ இந்த கோழி நீங்கள் குடியிருந்த உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இந்த முட்டையை போட்டதுனால நீங்கள் அந்த முட்டையை நீங்களே வைத்திருக்கலாமே, அனுபவித்திருக்கலாமே.
அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினார். அப்போ இந்த அம்மா சொன்ன ஒரு பதில் மிகவும் சிந்திக்க வேண்டிய ஒரு பதில் பிரியமானவர்களே. அப்போ இந்த மிஷினரி அம்மா சொல்கிறாங்க, ஐயா, நான் ஒருவேளை கிறிஸ்துவ அறியாமல் இருந்திருந்தால், நான் ஒரு மிஷினரியாக இல்லாமல் இருந்திருந்தால், இயேசுனுடைய அன்பை நான் அறியாமல் இருந்திருந்தால், ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த முட்டையை நானே அனுபவிச்சிருப்பேன், எடுத்துன்னு இருந்திருப்பேன். ஆனால் நான் இரட்சகராக இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு இப்பொழுது நான் தீர்மானித்திருக்கிறேன், எந்த ஒரு சிறு தவறும் நான் செய்யக்கூடாது, உண்மையோடு நான் கடைசி வரை நடக்கணும் என்ற ஒரு தீர்மானம் எடுத்தபடியால் சின்ன தவறு தான் ஒரு பெரிய பாவத்துக்கு வழி நடத்திடும். அன்னைக்கு நான் முடிவு பண்ண இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு எந்த ஒரு சிறிய தவறுக்கும் இடம் கொடுக்கக்கூடாது, உண்மையாக இருக்கணும்னு முடிவு பண்ணேன். அதனால் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், இப்பொழுது நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன் இப்போது பாவத்திலிருந்து. எனவே நான் எந்த ஒரு தவறும் செய்யக்கூடாது, உண்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு அந்த பெரியவர்கிட்ட இந்த பதிலை சொன்னாங்க. இந்த பதிலை கேட்ட அந்த பெரிய மனிதர் ரொம்ப பிரமிப்படைந்து போய்விட்டார். ஆச்சரியத்தோடு பார்க்குறாரு. ஏன்னா இப்படி ஒரு காரியத்தை சீனாவில் நாங்கள் பார்க்கவே இல்லையே அப்படின்னு ஆச்சரியத்தோடு பார்த்து அப்படியே ஸ்ட்ரக்காகி போய் நின்ட்டார் அந்த பெரியவர். பிரியமானவர்களே, இப்போ பாருங்க, அந்த பெரிய மனிதர் அந்த மிஷினரியை பார்த்து சொல்லுகிறார், நான் தான் நீதிபதி, நான் தான் இந்த ஊரில் கோர்ட்டில் நீதிபதியாக வேலை செய்கிறேன். உன்னுடைய கணவருக்கு வரப்போகிற விசாரணையில் நான் தான் தீர்ப்பு கொடுக்க போகிறேன். இப்பொழுதே அது என்ன தீர்ப்பு என்பதை நான் முடிவு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறார். என்ன தீர்ப்பு? இவ்வளவு ஒரு கோழி முட்டைக்கு நீங்கள் இவ்வளவு உண்மையா நீங்கள் உத்தமமாக நடந்து கொண்ட பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கணவர் விடுதலையாக்கப்படுவார். உங்கள் கணவருடைய உங்களுடைய அந்த உண்மையும் அந்த பரிசுத்தமும் நேர்மையும் எங்களை அசர வைக்கிறது என்று அந்த நீதிபதி பதில் சொன்னார். அதற்கு பிறகு என்ன பிரியமானவர்களே, கணவர் நீதிபதியின் மூலமாக நல்ல தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அவர் விடுதலையானார். கணவன் மனைவியாக சைனாவில் மிஷினரி ஊழியத்தை அவர்கள் தொடர்ந்தார்கள். இப்போ ஒரு கேள்வி என்னவென்றால் பிரியமானவர்களே, ஒரு கோழி முட்டை யோசித்து பாருங்க, ஜெபம் நடக்கும்போது ஒரு கோழி முட்டையை போட்டு போயிடுச்சு. அந்த முட்டை கோழி அங்கு வந்தது, அந்த கோழி முட்டை போட வைத்தது யாருடைய செயல்? கர்த்தருடைய செயல். இப்போ அந்த கோழி முட்டையிலையும் ஒரு சோதனையை தேவன் வைத்தார், அதுவும் கர்த்தருடைய செயல். இப்போ ஒரு கோழி முட்டை காலில் கட்டி அனுப்பின பணமும் அந்த லெட்டரும் யோசித்து பாருங்க, கணவரை விடுதலை அடைய செய்து வைத்தது. எனவே இந்த சம்பவத்திலிருந்து பிரியமானவர்களே அநேக காரியங்களை நாம் பாடமாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று நான் இப்படியாக பார்க்கின்றேன். அந்த அம்மா சொன்ன ஒரு சாட்சி, நான் முன்ன இயேசுவை ஏற்றுக்கொள்ள, அப்போ நான் உண்மை இல்லாமல் இருக்கலாம், பொய் சொல்லலாம், திருடலாம், அக்கிரமம் செய்யலாம், அநியாயம் செய்யலாம், இச்சிக்கலாம், எல்லா பாவங்களையும் நான் செய்யலாம் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத காலம். ஆனால் நான் இப்போ இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், சின்ன பாவம் பெரிய பாவத்துக்கு என்னை வழி நடத்திடும், இப்போ நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, அந்த அம்மா சொன்ன பதில் நான் இப்போது ரட்சிக்கப்பட்ட, அப்போ ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்பது ஒரு டிப்ளம் கிடையாது, ஒரு டிகிரி கிடையாது, ஒரு சர்டிஃபிகேட் கிடையாது. பிரியமானவர்களே, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்பது ஒரு வாழ்க்கை. அதை தான் இந்த மிஷினரி அம்மா காண்பித்தார்கள். இன்று அநேகர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லும்போது, பத்து வருஷத்துக்கு முன்னால் நான் ரட்சிக்கப்பட்டேங்க, இருபது வருஷத்துக்கு முன்னால் ரட்சிக்கப்பட்டேங்க, நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் ரட்சிக்கப்பட்டேங்க, இனிமேல் இனிமேல் சர்டிஃபிகேட் வாங்கின மாரி சொல்கிறாங்க, டி டிகிரி வாங்கின மாரி சொல்கிறாங்க. நானும் கூட ஒரு காலத்தில் அப்படி தான் சொல்லி கொண்டிருந்தேன். ஆனால் பிரியமானவர்களே, ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்பது ஒரு சர்டிஃபிகேட் அல்ல, ஒரு டிகிரி அல்ல, இல்லை ஒரு சபை பிரிவு கொடுக்கிற அங்கீகாரம் அல்ல. அது தேவனோடு நீயும் நானும் பயணிக்கின்ற ஒரு வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது. உன்னுடைய என்னுடைய விசுவாசம் ஆகப்பட்டது, உன்னுடைய என்னுடைய மனம் திரும்புதல் ஆகப்பட்டது. வாழ்க்கையில் அது உண்மையாக வெளிப்பட வேண்டும். இந்த அம்மா மிஷினரி அம்மா அதான் பதில் சொல்கிறான், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேங்க. இப்போ முன்ன வேணா நான் அப்படி இருந்திருக்கலாம், ஒரு வேளை இயேசு அறியலைன்னா இந்த முட்டையை நான் எடுத்துன்னு வந்திருப்பேன். ஆனால் நான் இயேசுவை போய் ஏற்றுக்கொண்டேன்னா அப்போ இந்த முட்டை எனக்கு சொந்தம் இல்லை, அதுக்கு தான் இந்த முட்டைக்கு வேண்டிய பணத்தை நான் இந்த கடிதத்தில் வச்சு அனுப்புனேன்னு சொல்லி அந்த அம்மா உண்மையை உண்மையாய் நடந்து கொண்டபடியால் இப்போ அந்த பெரியவர் அந்த நீதிபதியே பாருங்கள், அதை பார்த்து அசந்து போய் எப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. அப்போ ஒன்றை புரிந்து கொள்ளவும், கோழியை தேவன் அனுப்புகிறார், முட்டையை அங்கு போட வைக்கிறார், முட்டையின் மூலமும் ஒரு சோதனையை தேவன் வைக்கிறார். இப்போ இந்த சோதனையில் மிஷினரி அம்மா உண்மையாக நடந்ததுனால தேவன் விடுதலையை உண்டாக்குகிறார். இதைத்தான் பிரியமானவர்களே உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் தேவன் எதிர்பார்க்கிறார். ஒரு கோழி முட்டையில் காட்டின உண்மை, அந்த கணவர் விடுதலையாக்கப்பட்டு அவர் அநேக ஆத்துமாக்களை அதற்கு பிறகு கணவன் மனைவியாக அவர்கள் ஆதாயம் செய்தார்கள் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காட்டி கொடுத்து இந்த சம்பவத்தை ஒரு சவாலாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எபிரேயர் மூன்றாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். ஒன்னாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே. எதுக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்? பரம அழைப்புக்கு. பரலோக அழைப்பு உங்களுக்கு எனக்கு உண்டு. அப்போ அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடந்து கொள்ளும்படியாக நீங்கள் நானும் நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். ஹல்லேலூயா. கவனித்து பாருங்கள். அவர்தான் பிரதான ஆசாரியர், அவர்தான் பிரதான அப்போஸ்தலர் நமக்கு. ஆனால் இன்னைக்கு யாரெல்லாம் அப்போஸ்தலர்னு போட்டுக்கிறாங்க, கொடுமை அது. தயவுசெய்து அப்படி போட்டுக்கொள்ள வேணாம். பிரதான அப்போஸ்தலர் நமக்கு யாரு? இயேசு கிறிஸ்து. பிரதான மூத்த சகோதரர் யார் நமக்கு? இயேசு கிறிஸ்து. பிரதான ஆசாரியர் யார் நமக்கு? இயேசு கிறிஸ்து. பிரதான குரு யார் நமக்கு? இயேசு கிறிஸ்து. பிரதான போதகர் யார் நமக்கு? இயேசு கிறிஸ்து தான். அவரை கவனித்து பாருங்கள். ஏன் அவரை கவனித்து பார்க்கணுமா? மோசே தேவனுடைய வீட்டில், எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம், மோசே தேவனுடைய வீட்டில் எங்கு முன்னுள்ளவனாக இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். பார்த்தீர்களா? அப்போ மோசே எப்படி வந்து தேவன் ஒரு பணியை கொடுத்தாரோ மோசேக்கு, அந்த மோசே தேவனுடைய பணியில் எங்கும் அவர் உண்மை உள்ளவராக இருந்தது போல கிறிஸ்துவுக்கு பிதாவாகிய தேவன் ஒரு பணியை கொடுத்தாரு. அப்போ கிறிஸ்துவும் பிதாவுக்கு முன்பாக எங்கும் உண்மை உள்ளவராக அவர் நடந்து கொண்டார் என்று பார்க்கிறோம். இந்த மிஷினரி அம்மா ஒரு கோழி முட்டைக்கு உண்மையாக நடந்து கொண்டாங்க. ஒரு கோழி முட்டைக்கு உண்மையாக நடந்து கொண்டதுனால கணவர் விடுதலையாக்கப்பட்டார் என்று பார்க்கிறோம். ஊர் ஜனமே இவர்களுடைய சாட்சியை கண்டது என்று பார்க்கிறோம். ஊர் ஜனமே இயேசுவை அறிந்தது என்று பார்க்கிறோம். ஊர் ஜனமே இவருடைய சாட்சியை காதார கேட்க முடிந்தது என்று பார்க்கிறோம். ஒரு கோழி முட்டைக்கு உண்மையாக இருந்ததுனால. பிரியமானவர்களே, ஒன்றை புரிந்து கொள்வோம். அந்த அம்மா சொன்ன ஒரு காரியம் ரொம்ப முக்கியமான காரியம். சின்ன பாவம் பெரிய பாவத்துக்கு வழி நடத்தணும், அதுதான் உண்மை. இன்று அநேகர் விழுந்து போக காரணம் சின்ன பாவம், சின்ன புகழ், சின்ன விளம்பரம், சின்ன பண ஆசை, சின்ன பாலியல் சம்பந்தமான தொடர்பு, சின்ன கள்ள தொடர்பு, சின்ன ஒரு சினிமா, கள்ள சினிமா, இச்சையான சினிமா, சின்ன ஆபாசமான சினிமா, எல்லாம் சின்ன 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 தான் தொடங்கியிருப்பார்கள். ஆனால் அது பெரிய காரியத்துக்கு வெளியே முடிய வெளியே வர முடியாத அளவுக்கு கொண்டு போய் விட்டுவிடும். அந்த சின்னதிலே அழுத்து விடணும் பிரியமானவர்களே. அந்த அம்மா சொல்கிறாங்க, சின்ன காரியத்தில் நம்ம உண்மையாக இருக்கணும். இயேசு ஒரு உவமையில் அதை தானே சொல்கிறாரு, சின்ன காரியத்தில் கொஞ்சம் காரியத்தில் உண்மையாக இருக்கிறோன்னு அநேகத்தில் அதிகாரியாக வைப்பேன். எனவே பிரியமானவர்களே, உண்மை எல்லா இடத்துலையும் தேவன் எதிர்பார்க்கிறார். கணவன் மனைவிக்குள்ள, குடும்ப உறவுக்குள்ள, சபை வாழ்க்கைக்குள்ள, வேலை ஸ்தலத்தில் வாழ்க்கைக்குள்ள, எல்லா இடத்துலையும் தேவன் உண்மையை எதிர்பார்க்கிறார். ஒரு கோழி முட்டை பாருங்க எவ்வளோ பெரிய காரியத்தை உண்டாக்கியது என்று.
தேவனே அங்கே கோழி அனுப்புனார். ஜபம் நடந்து இருக்கும்போது கோழி உள்ளே வருது, அங்கே முட்டை போடுது. யோசிச்சு பாருங்க. இப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் தேவன் அநேக சோதனைகளை அனுப்புகிறார். நீ நானும் பரிசுத்தமாய் நடந்து கொள்ளுகிறோமா? உண்மையாய் நடந்து கொள்ளுகிறோமா? உத்தமமாய் நடந்து கொள்ளுகிறோம்? அதனால தான் மரண பரியந்தம் உத்தமனாயிரு என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் நம்மை பார்த்து வேத வசனம் எச்சரிக்கிறது. மரண பரியந்தம் உண்மை. பாருங்க, விடுதலை அடைய வேண்டும் கணவர் என்று கூட்டமாக ஜெபம் பண்ணாங்க. இப்போ கூட்டமாக நீ நானும் ஜெபம் பண்ணுறோம் ஜெபம் பண்ணுறோம் ஜெபம் பண்ணுறோம், ஆனால் வாழ்க்கையிலேயே என்ன பயன்? இப்போ கூட்டமாக ஜெபம் பண்ணாங்க. ஒரு முட்டையில் உண்மையாக இருந்ததுனால தான் அந்த ஜெபத்திற்கு வேண்டிய பதில் கிடைத்தது. அப்போ ஜெபிப்பது நல்லது, ஆனால் ஜெபத்தில் உண்மை இருக்கணுமே, வாழ்க்கையில் உண்மை இருக்கணுமே, செயலில் உண்மை இருக்கணுமே, பண விஷயத்தில் உண்மை இருக்கணுமே, எல்லா இடத்துலையும் நேர்மை இருக்கணுமே. ஒரு யூரோக்காக இயேசுவை காட்டி கொடுக்குறேன்னா, ரெண்டு யூரோக்காக இயேசுவை காட்டி கொடுக்குறேன்னா, யூதாசு முப்பது வெள்ளி காசுக்காக காட்டி கொடுத்தான். ஆனால் இன்று நீங்கள் நானும் ஒரு யூரோ ஐம்பது பைசா, ரெண்டு யூரோ, அஞ்சு யூரோ, பத்து யூரோக்காக இயேசுவை சில வேளைகளில் நாம் விற்று விடுகிறோமே. சோதித்து பார்க்க வேண்டும். எந்தெந்த காரியத்திற்காக நான் உண்மையில்லாதவனாக நடந்து கொண்டேன் என்பதை நாம் சோதித்து பார்க்க வேண்டும். எந்தெந்த இடத்துல தேவனை துக்கப்படுத்தினேன் சோதித்து பார்க்க வேண்டும். எந்தெந்த இடத்துல தேவன் எனக்கு கொடுத்த அந்த சோதனையில் நான் ஜெயிக்காமல் தவற விட்டேன், விழுந்து விட்டேன் என்பதை சோதித்து பார்த்து கண்ணீரோடு மனம் திரும்ப வேண்டிய காலம் பிரியமானவர்களே. ஒரு கோழி முட்டை, அந்த அம்மா உண்மையாக இருந்தாங்க. உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் இந்த கோழி முட்டையை போல எத்தனை காரியங்கள் வந்திருக்கலாம். நம்ம எத்தனை முறை தவறியிருப்போம், எத்தனை முறை துணிகரமாக செய்திருப்போம், எத்தனை முறை தேவனுக்கு அசட்டை செய்திருப்போம், எத்தனை முறை கட்டளையை மீறி இருப்போம், தேவனுடைய பிரமாணத்தை மீறி இருப்போம். எனவே பிரியமானவர்களே, இன்று ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரை, நான் எங்கும் மோசே உண்மையாக இருந்தது போல, இயேசு கிறிஸ்து எங்கும் உண்மையாக இருந்தது போல, நானும் இனி வருகின்ற நாட்களில் சின்ன விஷயம் பெரிய விஷயம் எல்லாவற்றிலும் உண்மையாக இருக்க உதவி செய்யுங்க. ஒரு முறை நான் வேலை செய்யும் போது ஞாபகத்து, கீழே வேலை செய்கிற இடத்துல அறநூறு யூரோ ஒரு பேக்கில் கீழே கிடந்துச்சு. ஏன்னு சொன்னால், வேலை செய்கிற ஷெஃப் the case அந்த பெண்ணு எடுத்துன்னு போய் மஷினில் போட்டிருக்கணும். ஆனால் அந்த மஷினில் போடல பணத்தை, அது பாக்கெட்லேருந்து போகிற வழியில் தவற விட்டு விட்டுக்குது. ஆனால் கரெக்டாக அது என் கையில் கிடைக்கப்பட்டது. அப்போ நான் அதுக்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன், எங்கே ம பணத்தை கலெக்ட் பண்ணிங்களா, மஷினில் போய் போட்டிங்களா அப்படின்னு. அப்போ தான் அது பாக்கெட்லேயே பார்க்குது, பாக்கெட்டில் காணோம், ஐயோ பணத்தை காணாமேன்னு. இங்கே வாங்க, இதை நான் எடுக்கவோ தப்பிச்சிட்டிங்க, இல்லைன்னு சொன்னால் இந்நேரம் உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருப்பார்களே, உங்கள் மீது பொய்யான களவு என்று களவு செய்து விட்டீர்கள் என்று குற்றச்சாட்டை வைத்திருப்பார்களே, மற்றவர்கள் அதை எடுத்துக்கொண்டு போயிருப்பார்களே. இப்போது என் கையில் கிடைத்ததுனால உங்கள்ட்ட நான் திருப்பி கொடுக்குறேன், இந்தாங்க, இனிமேல் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் ரொம்ப நன்றி பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்கிற இடத்துல அந்த பெண் அவர்கள் சொன்னார்கள்.
ஒரு முறை பில் அடிக்கிறப்ப, பெருமைக்காக சொல்ல, இப்படிலாம் சோதனை வரும். பில் அடிக்கிறப்ப ரெண்டு பாக்கெட் பாலுக்கு ஒரு பாக்கெட் பால் தான் அடித்தாங்க. ஒரு பாக்கெட்டு பால் அடிக்கவே இல்லை. வீட்டில் வந்து பார்த்தா ஒரு பாக்கெட்டு பால் அடிக்காமல் விட்டாச்சு. இப்போ நான் அதை எடுத்துன்னு இருந்திருக்கலாம். என் மேலே தப்பு இல்லை, அந்த டிக்கெட் அடித்தவங்க மேலே தான் தப்பு. கடையில் என்ன செய்தேன் என்றால், ஒரு வண்டியில் அந்த பாலை உள்ளே வச்சு, ஏன்னா இப்போ போய் அந்த பெண்ணுக்கிட்டேயோ இல்லை அந்த கடையில் இருக்கிற அந்த ரிட்டர்ன் பண்ணுற இடத்துல இந்தமாரி தப்பாக அடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு வேலை போயிடும். ஏன்னு சொன்னால், ஓஹோ அப்போ இந்தமாரி எத்தனை பேருக்கு தப்பாக அடித்து கடைக்கு நஷ்டத்தை உண்டாக்குமேன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு வேலையும் போகக்கூடாது, நாமும் இந்த பாலை திருப்பி கொடுக்கணுன்ற அந்த சிந்தனையோடு ஞானத்தோடு எப்படி நடந்து கொண்டேன்னா, அந்த க அந்த வண்டியில் அந்த பாலை வச்சு பாலோடு நான் உள்ளே போயிட்டு பாலை வச்சுட்டு வரும்போது காலி வண்டியை காட்டிட்டு வந்துட்டேன். உள்ளே பாலை கொண்டு போய் உள்ளே வச்சிட்டேன். இப்போ பால் போய் சேர்ந்து விட்டது. அந்த பெண்ணுக்கும் வேலை பாதுகாப்பாகிவிட்டது. அந்த பெண்ணு தவறுதலாக செய்து விட்டார்கள், அவ்வளோதான். ஆனால் உனக்கு தெரியும் இது தப்பு, தவறுதலாக வந்தாலும் தப்பு, அதை திருப்பி செலுத்தணும். இப்படி பிரியமானவர்கள, ஒரு காலத்தில் நீங்கள் நானும் கடவுளை அறியாத காலங்களில், ஒருவேளை அறிந்த காலத்திலேயே நாம் பணத்திற்காக, விளம்பரத்துக்காக, புகழுக்காக எவ்வளோ காரியங்களில் இயேசுவை நாம் விற்றிருக்கலாம். இயேசுவை அறிந்த பிறகு தயவு செய்து இன்று ஒரு தீர்மானம் எடுங்க. ஒரு கோழி முட்டையில் தான் பெரிய விடுதலை தேவன் வைத்திருக்கிறார். பெரிய விடுதலை வைத்திருக்கிறார், பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் ஒரு கோழி முட்டையில். அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில், என் வாழ்க்கையில் இந்த கோழி முட்டையை போல் அநேக காரியங்களை வைத்திருக்கிறார். உண்மையாக நடப்போம், பரிசுத்தமாக நடப்போம், பெரிய ஆசீர்வாதங்களை இந்த பூமியிலே சுதந்திரித்துக் கொள்வோம், பெரிய விடுதலை இந்த பூமியிலே சுதந்திரித்துக் கொள்வோம். பரலோகத்தில் ஒரு சிங்காசனம் உங்களுக்காக எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. கொஞ்சத்தில் இங்கு உண்மையாக இருந்தால் அநேகத்தில் நமக்கு அங்கு தேவன் பலனை வைத்திருக்கிறார். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த மிஷினரி அம்மாவுடைய வாழ்க்கையில் உண்மைக்காக நன்றி சொல்லுகிறோம், அவருடைய சாட்சிக்காக நன்றி சொல்லுகிறோம். அவர்களுடைய அந்த நேர்மை உண்மை அவருடைய கணவரை விடுதலையாக்கினது. அவர்கள் கொடுத்த சோதனையில் அவர்கள் ஜெயித்தார்கள். நாங்களும் கூட எங்களுக்கு வருகின்ற சோதனையில் நாங்கள் உண்மையாக நடந்து கொண்டு உம்முடைய நாமத்தை மேம்படுத்த உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.